இது தெளி ஓசேசி இப்படி எந்த போயண்டோ வெளியோய்தா எந்த கொதவே கிண்ட போயது అది మా అదువడే కట్టా 500 రూపాయల సంత కొంటా அம்மா காதுக்கு ஒரு பைல மாட்டச்சு கொண்டா அட பட்டாயே டேய் நே பட்டாடா ஏ போயி எதுலயா அந்த பட்டாடா ஏ போயி ஏ போயி எதுலயா ஏ போயி எதுலயா போயி கண்டு வெஞ்சா ஏ கண்டு வெஞ்சா போயி கண்டு வெஞ்சா ஐயா நான் தப்பிதடா நான் வரையறதுடா రా ఓది మె చిరా చికిల నని లమ్మర్ చిట్కరే సారదస్తానరా నా పడగవే నువ్వు చిరా అద నా తిదానా మా లాద తుడే సోనైన లే ఐఫలలే ఏ మా లా తుడేదా తసుదుతుద తచేల పానియా ఏమంటవా నాకరి ఇచ్చేతే నా నాకు కుస్తదల నా చెప్పు చెప్పు కదా 넌데를 담고 데를 담고. 넌데를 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 mày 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 mày

Yeah, yeah.

என்ன அந்த கி நான் ஏன் ராதோ அப்பல்ல நான் குரத்தை தட்டி தப குத்துறேன் என்ன பட்டா என்ன பட்டு கெள்ளிச்சுன்னா இரத்த கலஞ்சியா என்ன நூரா முச்சனானோ முद्दு முச்சடா நான் என்னமோ நான் ಚಂದமோ ಆ ಲಾವನ್ನೇಮ ಅಜ್ಜಿಗೇಲಿ ಅಲ್ಲಾಟು ಹೇ ಆ ನೇ ಓ ಬೇ ಏ ತಗೋತೆ ಬರೋಲ್ಲಯ್ಯ ಹ

great ma sir dre und rao hey a mental and neela ne paan hey tepir marthina ye mar khara jawab matani hu sa le na tan tan puro tala eta tan dala adhi ko hey le la kon ka barthi pakka poona tan ka te 100 100 baa utade nula haan kare ma le tepir ban ja sa haan sa நான் பாட்டு நூறு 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 நூறு

அகம் தா தா சேய் ஹாய் ஹாய் வாத்து வந்து என்ன சலீலா சரே மேய் மேய் நடை தானா தெம்பேதினோ இன்னும் தெம்பே மேய் தெம்பேதினோ ஆா மஞ்ச ஸ்பேஸ்யேயேயே எடுத்து வச்சுக்கலாம் ஆ அத டிமா ப்ரியஸ் வெட்ல போய்ボトルボトル கூட கரப்பியே எடுத்து வச்சுக்காதே எடுத்துக்காதே ஏய் ராஜா ஹீரோ ஆ சூட்ல அடிங்குதுடா ஏல போய் ஏசி பத்த வச்சوني